வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு வெளியான விசேட வர்த்தமானி. சுயாதீன வேட்பாளராக களமிறங்கும் ரணில் செலுத்தப்பட்டது கட்டுப்படம். போலீஸ் மா அதிபரின் நியமனத்தில் தலையிடப் போவதில்லை ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. எதிர்க்கட்சியினருக்கு பாதுகாப்பு வழங்கும் பாதாள உலக குழுவினர் அமைச்சர் பகிரங்கம். கொழும்பில் துப்பாக்கிச்சூடு பலி எண்ணிக்கை அதிகரிப்பு. ராஜபக்ஷக்களை பாதுகாக்கவே முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோர அரசு தீர்மானம் மரிக்கார் சுட்டிக்காட்டு. நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக மாறும் ஆன்லைன் விசா புதிய திட்டம் எம்பிக்கள் எச்சரிக்கை. தோட்ட தொழிலாளர் வேதன உயர்வை வலியுறுத்தி வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் தேதியான எதிர்வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு முந்தைய நாள் நண்பகல் 12 மணிக்கு முன்னர் அல்லது அதற்கு இடைப்பட்ட கால பகுதியினுள் வேட்பாளர்களின் வைப்பு பணம் செலுத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் வேட்பாளராக முன்மொழியப்பட்டால் 50,000 ரூபாவும், வேறு அரசியல் கட்சியால் அல்லது வாக்காளர்களால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளராக இருந்தால் 75,000 ரூபாவும் வைப்புத் தொகையாக செலுத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக களமிறங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் சட்டத்தரணி டொனால்ட் சி பெரேராவினால் குறித்த தொகை வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி ஜனாதிபதி சார்பாக அவரது சட்டத்தரணி தேர்தல் ஆணைக்குழுவில் சுயாதீன வேட்பாளருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பொலிஸ் மா அதிபரின் நியமனம் தொடர்பான விடயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபரின் நியமனம் தொடர்பான விடயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபரின் நியமனம் தொடர்பாக ஜனாதிபதிக்கு சட்ட ஆலோசனை கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல் கால பகுதியில் 2 வாரங்களுக்கு ஒருமுறை பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க வேண்டிய தேவை ஏற்படும் என்று சட்ட வல்லுநர்கள் ஜனாதிபதிக்கு எடுத்துரைத்துள்ளனர். மேலும் இந்த நியமனத்தை முன்னிலைப்படுத்தி தனக்கு எதிராக மனுக்கள் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்படக்கூடும் என்று சட்ட வல்லுநர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள். எனவே போலீஸ் மா அதிபர் விடயத்தில் தலையீடு செய்வதை தான் தவிர்த்துக் கொள்வதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவிற்கு அறிவித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபர் தொடர்பிலான நீதிமன்ற தீர்ப்பு காரணமாக பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மகிழ்ச்சியில் இருப்பதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியினருக்கு பாதுகாப்பு வழங்குவது பாதாள உலக குழுவினர் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று விசேட கூற்றொன்றை முன்வைத்து குறிப்பிடுகையில் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதியும் அமைச்சரவையும் நீதிமன்றை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கும் வகையில் செயற்படுவதாக ஓர் நிலைப்பாட்டை உருவாக்க முயற்சிக்கப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 21ஆம் திருத்தச் சட்டம் மூலம் ஊடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நாட்டின் நீதித்துறையை சுயாதீனப்படுத்தும் நடவடிக்கை எடுத்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை, உள்ளூராட்சி மன்ற நியமனங்கள் மற்றும் பொலிஸ்மா அதிபர் பதவி ஆகிய 3 விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றம் 3 தடை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக கூறியுள்ளார். எனினும் எதிர்க்கட்சிகள் பொலிஸ்மா அதிபர் பதவி குறித்து மட்டுமே பேசுவதாகவும் பொலிஸ்மா அதிபர் குறித்த உத்தரவிற்கு பாதாள உலக குழுவினரை அதிக மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவினர் எதிர்க்கட்சிக்கு பாதுகாப்பு வழங்குவதனால் இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கூடுதல் சிரத்தை எடுத்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கிரேன்பாஸ் வடுலவத்தை புரதர செவன அடுக்குமாடி குடியிருப்பிற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 2ஆக அதிகரித்துள்ளது.
நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இதில் 32 வயதான KGR Darshan என்ற நபர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். அத்துடன் ஆபத்தான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் இன்று காலை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் 56 வயதுடைய ஒருகொடவத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவராகும். அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன்பாக முச்சக்கர வண்டியில் இருந்த பெண் மற்றும் ஆண் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கோவிட் தொற்றில் மரணித்த முஸ்லிம் பிரஜைகளின் சடலங்களை எரித்த குற்ற செயல்களில் இருந்து ராஜபக்சவினரை பாதுகாத்து அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தவே தற்போது அமைச்சரவை முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோர தீர்மானித்திருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கோவிட் தொற்றில் மரணித்த முஸ்லிம் பிரஜைகளின் சடலங்களை எந்தவிதமான விஞ்ஞான ரீதியிலான தீர்மானமும் இல்லாமல் எரிப்பதற்கு ராஜபக்ஷ அரசாங்க நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் மிகவும் வேதனை அடைந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்னும் அதன் வேதனையை உணர்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் அரசாங்கம் வெறுமனே முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரி இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நினைப்பது அரசாங்கத்தின் முட்டாள்தனமான விடயம். ராஜபக்ஷாக்களை இந்த குற்றத்திலிருந்து பாதுகாத்து அதிகாரிகள் மீது பழி சுமத்தவே அரசாங்கம் திடீரென்று இவ்வாறான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றது. அப்படியானால் சடலங்களை எரிப்பதற்கு அதிகாரிகள் விஞ்ஞான ரீதியில் அல்லாமல் ஆலோசனை வழங்கியிருந்தால் அந்த தீர்மானத்தை எடுத்தவர்கள் யார்? அப்போது அமைச்சரவையில் இருந்தவர்கள் ஏன் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தார்கள்? அதனால் இடம்பெற்ற சம்பவத்திற்கு முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரி தேர்தலில் முஸ்லிம்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களின் வேதனையை இந்தளவிற்கு குறைத்து மதிப்பிட வேண்டாம். அதற்கான நட்டஈடு அரசாங்கத்திற்கு கிடைக்கும். எனவே சஜித் பிரேமதாச தலைமையிலான அரசாங்கத்தில் இந்த தவறுக்கு காரணமான அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் குறிப்பிட்டுள்ளார்.
ஒன்லைன் விசா வழங்கும் வகையில் விமான நிலையத்தில் உருவாக்கப்பட உள்ள புதிய முறையினால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான சம்பிக்க ரணவக்க, ரவுப் ஹக்கீம் மற்றும் MA Sumanthiran ஆகியோர் இந்த விடயம் தொடர்பில் உச்ச நீதிமன்றில் அடிப்படை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இந்த விசா முறைமையினால் நாட்டின் முக்கிய தகவல்கள் கசியும் அபாயம் காணப்படுவதாகவும் இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட ரீதியில் இந்த மனுக்களை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கல் செய்துள்ளனர். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர், சுற்றுலாத்துறை அமைச்சர், சட்டமா அதிபர் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். ஆன்லைன் விசா குறித்த கொடுக்கல் வாங்கல் மத்திய வங்கி மோசடியை விடவும் 100 மடங்கு பாரிய அளவிலானது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ஒரு சுற்றுலா பயணியிடம் $25 அறவீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெளிநாட்டு பிரஜைகள், இரட்டை குடியுரிமையுடைய இலங்கை பிரஜைகள் ஆன்லைன் விசா பெற்றுக்கொள்ள $100 செலுத்த வேண்டியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். பிரபல நிறுவனம் ஒன்றின் பெயரில் இந்த கொடுக்கல் வாங்கல் மேற்கொள்ளப்படும் நிலையில் உண்மையில் அந்த நிறுவனம் தொழில்நுட்ப உதவிகளை மட்டும் வழங்குகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிறு நிறுவனம் ஒன்று பாரியளவில் இந்த விசா முறையினால் லாபம் ஈட்டுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன உயர்வை வலியுறுத்தி தமிழ் முற்போக்கு கூட்டணி எதிர்வரும் 28ஆம் தேதி பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளது.
இந்த போராட்டம் ஹட்டன் நகரில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இணைத் தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த போராட்டமானது முழுமையாக பெருந்தோட்ட தொழிலாளர்களை முன்னிலைப்படுத்தியும் அவர்களுடைய வேதன உயர்வை பெற்றுக்கொள்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த போராட்டத்தில் கட்சி பேதங்களை மறந்து அனைத்து தரப்பினரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வதன் மூலம் நாம் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். அதே நேரம் எமது ஒற்றுமையையும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் புரிந்து கொள்ள வழி செய்யும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் இணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு எதிரான வேலை நிறுத்த போராட்டத்தை கைவிட்டு தொழிலுக்கு செல்லுமாறு நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கை ஒன்றிலேயே இதனை கூறியுள்ளார். பெருந்தோட்ட நிறுவனம் ஒன்றின் கீழ் இயங்கும் நானுஓயா உடரதல்ல தோட்டத்தில் கடந்த மே மாதம் தேயிலை காணியில் கோப்பி பயிரிடப்பட்டதை எதிர்த்து தோட்ட முகாமையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட 3 தலைவர்களையும் தோட்ட நிர்வாகம் பதவி நீக்கம் செய்தது. இந்த விடயம் எனது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதை அடுத்து உடனடியாக நான் களத்திற்கு சென்று நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் குறிப்பிட்ட தோட்ட முகாமையாளரினால் எனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டதன் காரணமாக சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக கேள்வியுற்று அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் குறிப்பிட்ட பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக அடையாள வேலை நிறுத்தத்தினை மேற்கொண்டு வருகின்றீர்கள். வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக தங்களுடைய தொழில் மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் அனைவரும் போராட்டங்களை கைவிட்டு தொழிலுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை காலமும் போராட்டங்களை மேற்கொண்ட அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உடரதல்ல தோட்டத்தினை நிர்வகிக்கும் பெருந்தோட்ட நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கேகாலை கலேவல பிரதேசத்தில் 80 வயதுடைய தாயை மகள் வீதியில் விட்டு சென்ற கொடூர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
கேகாலை கலிகமுவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட மெனிகே என்ற 80 வயதுடைய தாய் கலேவெல எனமெல்பொட பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். தனது மகளால் கைவிடப்பட்ட இந்த தாய் தற்போது கலேவெல எனமெல்பொட பிரதேசத்தில் உள்ள தனது தாயின் வீட்டில் தங்கியுள்ளார். அத்தோடு தனக்கு நீதியை பெற்றுத்தருமாறு போலீஸ் மற்றும் சமூக சேவை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது மகள் முச்சக்கர வண்டியில் ஏற்றிக்கொண்டு வந்து வீதியில் இறக்கிவிட்டு சென்றதாகவும் கல்வி அறிவு இல்லாததால் தன்னை எங்கு அழைத்து செல்கிறார்கள் என்பதை அறிய முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனது மகளுக்கு 3 வயது இருக்கும்போது தனது கணவர் மாரடைப்பினால் உயிரிழந்துள்ளதாகவும் தானும் தனது மகளும் கலிகமுவ பிரதேசத்தில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். வீடுகளில் கூலி வேலை செய்தும் விறகு விற்றும் மகளை உயர்கல்வி கற்பித்ததாகவும் திருமணமான பின்னர் தன்னை கைவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தான் இறக்கும் வரை தங்கியிருக்க இடமொன்றினை பெற்றுத்தருமாறும் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பதில் போலீஸ் ஊடக பேச்சாளராக பிரதி போலீஸ் மா அதிபர் ருவன் குணசேகர நியமிக்கப்பட்டுள்ளார்.
போலீஸ் ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தனிப்பட்ட காரணங்களுக்காக வெளிநாடு சென்றுள்ளார். இதேவேளை நிஹால் தல்துவ நாடு திரும்பிய பின்னர் அவர் மீண்டும் போலீஸ் ஊடக பேச்சாளராக பணியாற்றுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அனலை தீவில் கனேடிய தமிழ் குடும்பம் ஒன்றின் மீது வன்முறை கும்பல் ஒன்று நடாத்திய தாக்குதல் மற்றும் கொள்ளை சம்பவம் தொடர்பான பிரதான சந்தேக நபர் ஒருவர் ஒரு வருடத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பரந்தன் பகுதியில் உள்ள பெண்ணொருவரே யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனலை தீவில் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி கனேடிய தமிழ் குடும்பம் ஒன்றின் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியதுடன் பெருமளவு வெளிநாட்டு நாணயம் மற்றும் பொருட்கள், நகைகள் என்பனவும் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை பிரதான சந்தேக நபரை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு பின்னர் குறித்த சம்பவத்தை வெளிநாட்டில் உள்ள ஒருவரின் பணிப்பில் உள்ளூரில் வழிநடத்தியதாக கூறப்படும் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கனடாவில் உள்ள ஐயப்பன் கோயில் ஒன்றின் தலைவர் சொல்லியே தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளதுடன் அதற்குரிய ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பெண் சில குற்ற சம்பவ வழக்குகளுடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பெண் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது 48 மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் விசாரிக்க நீதவான் அனுமதி அளித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் கட்டுடை சந்தியில் வேனும் மோட்டார் சைக்கிளும் மோதுண்டதில் பெண்ணொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
சங்கானையை சேர்ந்த முகுந்தன் அயந்தா என்ற 43 வயதான 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த மற்றொரு பெண் காயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இருவர் தப்பியோடியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் விபத்தை ஏற்படுத்திய சாரதி தப்பியோடியதாகவும் வேறொருவரை போலீசார் கைது செய்ததாகவும் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் அமைதியின்மை ஏற்பட்டது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.